வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIya. இந்த வீடியோலையும் நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னதுன்னா சிறுநீரக பாதை தொற்று, அதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர், முக்கியமாக பெண்கள் இந்த சிறுநீரக பாதை தொற்றுனால அதிகமாக பாதிக்கப்பட்டு அடிக்கடி இந்த சிறுநீர் போகும்போது ஏற்படுற எரிச்சல் வலினால ரொம்பவே சிரமப்படுவாங்க. சரி, இந்த சிறுநீரக பாதை தொற்று இருந்தால் என்னென்ன அறிகுறிகள் அவங்களுக்கு தெரியும், அது எதனால் ஏற்படுது, அது திரும்ப திரும்ப வராமல் தடுக்க நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்றது சிறுநீரக பாதையில் பாக்டீரியாக்களால் ஏற்படக்கூடிய ஒரு வித தொற்று. இந்த தொற்று கிட்னி, பிளாடர், யூரித்ரா இந்த மாதிரி எந்த இடத்துல வேணால் ஏற்படலாம். இது பொதுவாக வந்து பிளாடர்லேயும் யூரித்ராலையும் இந்த பாக்டீரியல் தொற்று ஏற்படும். இந்த தொற்று வந்து அதிகமாகும்போது அது கிட்னிக்கும் ஸ்ப்ரெட் ஆகுது. பிளாடரில், யூரித்ரால இந்த இன்ஃபெக்ஷன் ஏற்படும் போது நமக்கு அடிவயிறு வலி ஏற்படுறது, அடிக்கடி யூரின் போகிறது அந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறைலாம் யூரின் போகிறோம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி யூரின் போகும்போது அதிகமான எரிச்சல் வலி ஏற்படுறது, அதே மாதிரி யூரின் போகும்போது ரத்தம் கலந்து போகிறது, யூரின் ரொம்ப பேட் ஸ்மெல்லாக போகிறது அந்த மாதிரிலாம் இருக்கலாம். இந்த இன்ஃபெக்ஷன் வந்து கிட்னிக்கு ஸ்ப்ரெட் ஆகும்போது தான் நமக்கு காய்ச்சல், குமட்டல், வாந்தி, அதே மாதிரி முதுகில் சைடில் கிட்னி இருக்க ரீஜனில் வலி ஏற்படுறது அந்த மாதிரிலாம் இருக்கும். சரி, இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்காமல் இருக்கும்போது, அதுலேயும் வெயில் காலங்களில் போதுமான அளவுக்கு நம்ம தண்ணி குடிக்காமல் இருக்கும்போது நமக்கு யூரின் வந்து ரொம்பவே கான்சன்ட்ரேட் ஆகி யூரின் வெளியேற அளவும் குறையிறதுனால நமக்கு வந்து பாக்டீரியல் தொற்று அதிகமாகி நமக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்பட காரணமாகுது. அதே மாதிரி ரொம்ப நேரம் யூரின் போகாமல் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கிறது. ஒரு சிலர்லாம் வேலை பார்க்குற இடங்கள்லையோ இல்லை ஸ்கூலில், காலேஜ் படிக்கிற இடங்கள்ல, அதே மாதிரி ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணும்போது டாய்லெட் ரூம் சுத்தமாக இல்லாத காரணங்களால அதிகமாக யூரின் போகாமல் ரொம்ப நேரம் கண்ட்ரோல் பண்ணியே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ரொம்ப நேரம் யூரின் போகாமல் கண்ட்ரோல் பண்ணும்போது அதுவே வந்து பாக்டீரியல் தொற்று அதிகமாக காரணமாகி இன்ஃபெக்ஷன் ஏற்பட காரணமாகுது. சர்க்கரை வியாதி இருக்கவங்களும் அடிக்கடி இந்த மாதிரி யூரின் போகும்போது ஏற்படுற எரிச்சல் வலியினால் ரொம்பவே சிரமப்படுற மாதிரி இருக்கும். அது எதனாலன்னு பார்த்தோம்னா சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டிருந்து அவங்களுடைய சர்க்கரையுடைய அளவுகள் கண்ட்ரோல் இல்லாமல் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அவங்களுடைய இம்யூன் சிஸ்டம் வீக்காக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஈஸியாக பாக்டீரியல் தொற்று அதிகமாகி ஈஸியாக சிறுநீரக பாதை தொற்று ஏற்பட காரணமாகுது. மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் லெவல் குறையிறதுனால ஜெனிட்டல் ஏரியாவே ரொம்ப ட்ரை ஆகி இரிட்டேஷனையும் இன்ஃபெக்ஷனையும் அதிகமாக காரணமாகுது. அதே மாதிரி அங்கே இருக்க தசை பகுதியெலாம் ரொம்ப வீக் ஆகிறதுனாலவும் ஒரு சிலருக்கு யூரின் லீக்கேஜ்னாலவும் அந்த பாக்டீரியல் தொற்று ஈஸியாக அதிகமாகி அந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்பட அதிக காரணமாகுது.
சிறுநீரகல் பிரச்சனை இருந்து சிறுநீர் கல் வந்து சிறுநீர் பாதையில் அடைப்பை ஏற்படுத்துறதுனால நமக்கு யூரின் ஃபுல்லாக வெளியேறாமல் பிளாடர்லேயே தங்குறதுனாலவும், அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை இருந்து நமக்கு இன்கம்ப்ளீட் பிளாடர் எம்டிங்னால யூரின் ஃபுல்லாக வெளியேறாமல் நமக்கு பிளாடர்லேயே தங்குறதுனாலவும் நமக்கு பாக்டீரியல் தொற்று அதிகமாகி இந்த இன்ஃபெக்ஷன் ஏற்பட அதிக காரணமாகுது. சரி, இந்த சிறுநீர் பாதை தொற்று அடிக்கடி ஏற்படாமல் தடுக்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக நல்லா தண்ணி குடிக்கணும். குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு லிட்டருக்காவது கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும். நம்ம நல்லா தண்ணி குடித்து நல்லா யூரின் போகும்போது கண்டிப்பாக நம்ம வந்து இந்த பாக்டீரியல் தொற்று குறைக்க முடியும். அதே மாதிரி இளநீர், மோர், எலுமிச்சை ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸு, க கிரான்பெரி ஜூஸ் அந்த மாதிரிலாம் நம்ம குடிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் நம்ம வாஷ்ரூம் போயிட்டு வந்த பிறகு இந்த ஜெனிட்டல் ஏரியாலாம் வந்து நம்ம சுத்தமாக வாஷ் பண்ணி எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். அதே மாதிரி வாஷ் பண்ணும்போது நம்ம ஃப்ரண்ட்லேருந்து பேக் அந்த மாதிரி வாஷ் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி யூரின் வர மாதிரியான உணர்வு ஏற்படும் போது நம்ம ரொம்ப நேரம் கண்ட்ரோல் பண்ணாமல் அப்பப்போ நம்ம யூரின் போயிட்டு வரும்போது தான் நம்ம அந்த பாக்டீரியல் தொற்று ஏற்படாமல் நிச்சயம் தடுக்க முடியும். அதே மாதிரி மலச்சிக்கல் ஏற்படாமல் கண்டிப்பாக நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற இன்னர்ஸ் வந்து காட்டனில் இருக்கிறதாவும், அதே மாதிரி நல்லா சுத்தமாக வெயிலில் காய வச்சதாகவும் ஈரம் இல்லாததாக அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். அதே மாதிரி சர்க்கரை வியாதி இருக்கவங்க நம்ம சர்க்கரையுடைய அளவுகள் கண்டிப்பாக கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி பார்த்துக்கணும். இந்த மெத்தடில் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வராமல் நம்ம கண்டிப்பாக தடுக்க முடியும். ஒருத்தருக்கு சிறுநீரக பாதை தொற்று ஏற்படும் போது கண்டிப்பாக நம்ம அதை ஆரம்பத்திலே கவனித்து ஆரம்பத்திலே நம்ம அதை சரி பண்ண பார்க்கணும். ஏன்னா பாக்டீரியல் தொற்று அதிகமாகும் போது அது கிட்னிக்கு ஸ்ப்ரெட் ஆகி தொந்தரவுகளை அதிகப்படுத்தலாம். அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு இந்த மாதிரி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வருதுன்னா கண்டிப்பாக நம்ம அதை உடனே சரி பண்ண பார்க்கணும். ஏன்னா அதை நம்ம சரியாக ட்ரீட் பண்ணாமல் இருக்கும்போது அவங்களுக்கு அது குறை பிரசவம் ஏற்படவோ இல்லை எடை குறைவான குழந்தை பிறக்கவோ அது காரணமாகலாம். அதே மாதிரி ஹோமியோபதி மெடிசன்ஸ் முக்கியமாக Cantharis, Apis mel, sarsaparilla, Cannabis sativa, Berberis vulgaris இந்த மாதிரி மெடிசன்ஸில் இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனை சரி பண்ண நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.